The best of fashion now closer to you. Easy Buy now at Gerugambakkam.
Black Sheeps இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை பதிமூன்று மாலை ஐந்து மணிக்கு. Book your tickets on Book My Show.
Black Sheep Value O T T இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value.
O T T Tamil பசங்க கொடுக்கும் கேரண்டி.
மெய்யான கலைஞனை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி அப்படின்னு பட்டுக்கோட்டை ஐயா ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாங்க. அதே போல நாமும் வளரணும், நம்ம சுத்தி இருக்கிற எல்லாரையும் வளர்த்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கலைஞர்.
பஞ்சு அருணாச்சலம் சார் அவர்களுக்கு இப்படி ஒரு ஷோ பண்ணணும், அவரை கொண்டாடணும், இந்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் இந்த ஷோவினுடைய நோக்கம். ஸோ தமிழ் சினிமாவினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான் பஞ்சு அருணாச்சலம் சார்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். பஞ்சு சாருடைய இந்த எண்பதாவது பிறந்த நாளில் அவர் பற்றி நினைவுகளை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். அண்ட் அவர் இப்போ எங்கள் கூட இல்லை அப்படிங்கிறதுலையும் எனக்கு மிகுந்த வேதனையும் இருக்குது. பாலச்சந்திரன் சார் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, நான் வந்து ரஜினிகாந்தை ஒரு நடிகனாக அறிமுகப்படுத்தினேன், ஒரு நட்சத்திர நடிகனாக ஆக்குனது பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சொல்லி. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. முதல்ல வந்து அவர் என்னை பார்த்தது சிக்கமங்களூரில் வந்து கவிக்குயில். அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் வந்து என்னை பார்த்த உடனே நைட்டு உங்ககிட்ட பேசணும், ரூமுக்கு வான்னு சொன்னாங்க. மெட்ராஸ் போன உடனே ரெண்டு படம் நீ பண்ண போகிற, நான் எழுத போகிறேன், வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று புவனாவரி கேள்விக்குறி, இன்னொன்று காயத்ரி. புவனாவரி கேள்விக்குறியில் வந்து சிவகுமார் அவர் பண்ண வேண்டிய கேரக்டர் எனக்கு கொடுத்து, நான் பண்ண வேண்டிய கேரக்டர் சிவகுமாரை கொடுத்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குருசித்த நடிகனாக வந்து பேர் வாங்கி கொடுத்த படம் புவனாவரி கேள்விக்குறி. அப்படியே வந்து ஒரு கொடூரமான வில்லன் காயத்ரி. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிரியா படம், பிரியா படம் வந்துட்டு அப்போவே வந்துட்டு என்னை வச்சு ஹீரோவை வச்சுட்டு Singapore, Malaysia, Hong Kong solo hero என்னை வந்து புக் பண்ணுறாங்க. நான் அப்போ ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அப்போ அங்கே வந்தாங்க, இந்த மாதிரி என் தம்பி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறான், பட் தம்பின்னா அவர் தான் எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணுறான், நீ தான் ஹீரோ, இந்த மூணு இடத்துலையும் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் நீ தான் நீ அது பண்ணுற, என்ன ரெமுனேஷன்? நான் அப்போ வந்து ஒரு முப்பதாயிரமே வாங்கிட்டு இருந்தேன். நான் முப்பதாயிரம் வாங்குற கொஞ்சம் சார், ஆனால் இதை வந்து என்னை வச்சு நீங்கள் சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங்கெல்லாம் போகிறீங்க, என்னமோ பரவாயில்ல, ஒரு முப்பத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் என்னையா இது முப்பதாயிரமா தான் வாங்குற, என்னப்பா இது, என்ன விட மோசமாக இருக்கேன் நீ வந்து படம் வெளியே என்ன தெரியுமா உன் படம் எப்படி போ தெரியுமா, விநியோகஸ்தருங்க தியேட்டராளுங்க எப்படி சண்டை போட்டு வாங்குறாங்க, உங்க யாரும் சொல்கிறவங்க யாருமே இல்லையா உனக்கு? ஐயோ நான் உனக்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன். வேண்டாம் வேண்டாம், ஒரு லட்சம் ராசி இருக்காது, ஒரு லட்சத்து பத்தாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பிரியா கொண்டு போய் மிகப்பெரிய ஹிட் படம் ஆக்குனது. அப்புறம் ஏவிஎம் வந்து பல வருஷங்களுக்கு அப்புறம் ஏவிஎம் வந்து மறுபடியும் இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு வர்றாங்க. அப்போ வந்து செட்டியார் சார் இருந்தார். சரி நம்ம வந்து மறுபடியும் இண்டஸ்ட்ரிக்கு வர யாரை வச்சு படம் எடுக்கலாம் சொல்லும்போது பஞ்ச சார் கிட்ட கேட்கும்போது ரஜினி வச்சு எடுங்க, நான் கதை அப்படின்னா பெருசாக இருக்கணும், ரஜினியை நீங்கள் புக் பண்ணுங்க, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு முரட்டு காலை. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு படம் வந்து வில்லேஜ் சப்ஜெக்ட் அந்த மாதிரி இது பண்ணது கிடையாது, அது பண்ணவர். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அவருடைய பிஏ ஆர்ட்ஸில் ஆர்லிந்து அறுபது வரை எங்கேயோ கேட்ட குரல், அதாவது லேடிஸ்க்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு ஆழமான ஒரு கதை அம்சம் கொண்ட படம் நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஃபேன்ஸு பசங்க அவங்கெல்லாம் இளைஞர்களாக இருக்காங்க, லேடிஸ் ஃபேமிலிக்குள்ளே நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காகவே ஆர்லிந்து அறுபது வரை எங்கேயோ கேட்ட குரல் படம் பண்ணவர். அந்த மாதிரி படம் பண்ணவர். அதே பிஆர்ஸில் குரு சிஷ்யர், வீரா, தம்பிக்கு இந்த ஊர், அந்த மாதிரி ஒரு மனோரஞ்சகமான ஒரு படங்கள் கொடுத்தவர். எனக்கு மட்டும் இல்லை, ஈவன் கமல் கமல் அவர்களுக்கு அவருடைய கெரியர்லேயே மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஒன்று சகலகலா வல்லவன், ஜப்பானியர்கள் ராமன். அவர் எல்லாருக்குமே வந்து ஒரு அண்ணனாவே இருந்தார். கண்ணதாசன் சார் அவருடைய நெருங்கிய உறவினர். அவர் கூட வந்து உதவியாளராகவும் நிறைய நாள் ரொம்ப நாள் வந்து அவர்கிட்ட இருந்ததுனால இந்த கண்ணதாசன் சாருடைய குணங்கள் அவருக்கு அப்படியே அவருக்கும் வந்துடுச்சு. பணத்தை பற்றி கவலை இல்லை, ஃபேமிலி பற்றி கவலை கிடையாது, உழைக்கிறது, நண்பர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆடம்பரம் இல்லாமல் ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அமைதியாக தூங்கும்போது இந்த உலகத்தை விட்டு ஒதுங்கிட்டார். ஆனால் என் இதயத்தை விட்டு அவர் எங்கேயும் எப்பவுமே ஒதுங்கியதே கிடையாது. எப்பவுமே என் கூடவே அவர் இருக்கார். அவ்வளோ பெரிய ஒரு மகான், என்னுடைய ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைட். அவர் ஆத்மா இன்னைக்குமே தோஷமாக இருக்கும். நன்றி.
சங்க தலைவர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் என பன்முகம் கொண்ட நம் அபிமானத்திற்குரிய அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இங்கு திரளாக வந்திருக்கும் என் இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம்.
அது என்ன என் இனம்? சினிமாவை காதலிக்கும் இனம். அதான் நம்ம இனம். அதாவது இப்போ நான்லாம் என்ன வேணால் படிச்சிருக்கலாம், ஆனால் இந்த தொழிலை விட்டு எங்களால் போகவே முடியாது. இப்போ சிவகுமார் சார் எடுத்துங்க, இந்த தொழிலை விட்டு போக முடியாது. யாரெல்லாம் இந்த தொழிலுக்கு வந்தவனுக்கு அது சாபக்கேடாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு வரமாகவும் இருக்கலாம். இதை விட்டு எங்களால் வெளியில் போகவே முடியாது. ஏன் தெரியுமா? உங்களுடைய கவலையை மறக்கிறது எங்களுடைய தொழில். சுப்பு வந்து என்கிட்ட சொன்னார், பஞ்சண்ணனுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு. இந்த ஒரு மனுஷன் என்னால் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுங்க. எழுபத்தி ஆறு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் என்னுடைய தியேட்டரில் நடந்துகிட்ருக்கு. அப்போ நானும் அவரும் ஒரு நாளைக்கு அஞ்சு படம் பார்ப்போம் தொடர்ந்து. அப்படி நெருங்கி பழகினவர். ஒரு தடவை கழுகுங்கிற படத்துக்கு சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் சஃபேர் தியேட்டரில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த தியேட்டரே இல்லை. அப்போது சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் அவர். தெரியாதுன்னு. அப்போ எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டது அவர் தான். அன்னையிலேருந்து சூப்பர் ஸ்டார் எனக்கு நெருங்கிய நண்பரானார். அதுக்கு இவர் தான் காரணம். இவருக்கு ஒரு நல்ல குணங்க, மற்றவனுக்கு எப்படியெல்லாம் உதவணுமோ எப்போவுமே உதவ தயார், எதையும் எதிர்பார்க்காம. பஞ்சு அண்ணனுக்கு அவர் என்னோட மூத்தவர், ஆனால் என்னை அண்ணன்னு கூப்பிடுவார். கேட்டால் அதான் சினிமா பழக்கம்னு சொல்லிவிடுவார். அவருக்கு தப்பாமல் பிறந்திருக்குது அவருடைய மகன் சுப்பு. நடுவில் கொஞ்ச நாள் அவங்க அப்பா மறைஞ்சதுக்கப்புறம் திடீர்னு வேஷ்டியிலே இருந்தார் கொஞ்ச நாள். ஏன் வேஷ்டியிலே இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன காரணம், ஒன்று அப்பா ஞாபகார்த்தமாக, அப்பா நிறைய வேஷ்டி வச்சுட்டு போயிட்டார், அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவான்னு, அவர் ஞாபகார்த்தமாக வேஷ்டியை கட்டிக்குவோமேன்னு வேஷ்டி கட்ட ஆரம்பித்தார். இப்படி ஒரு மகன் கிடைக்கிறதுக்கு அவர் கொடுத்து வச்சுருக்கணும், அப்படி தான் நான் சொல்லுவேன். அந்த சுப்பு இவரால் முன்னுக்கு வந்த நடிகர்கள் பல. இன்னும் இவருடைய நினைவு நமக்கு மறக்காமல் இருக்கணும். இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு சுப்பு இந்த மாதிரி ஒரு விழாவை நடத்தணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா.